Praise the Lord. பிரியமானவர்களே, ஜீசஸ் லவ்விங் மினிஸ்ட்ரி சார்பாக உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலுமாய் பதிலை தேடி மூலமாய் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி கொள்கிறேன். மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் தொடர்ச்சி பத்து கேள்விகள். முதலாம் கேள்வி, மகாராஜாவினுடைய நகரம் எது? முதலாம் கேள்வி, மகாராஜாவினுடைய நகரம் எது? இரண்டாம் கேள்வி, வானம், பூமி, எருசலேம், மனித சிரசு இவைகளின் பேரில் எது செய்யக்கூடாது? இரண்டாம் கேள்வி, வானம், பூமி, எருசலேம், மனித சிரசு இவைகளின் பேரில் எது செய்யக்கூடாது? மூன்றாம் கேள்வி, உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் சொல்லுங்கள், இதற்கு மிஞ்சினது எதனால் உண்டாயிருக்கும்? மூன்றாம் கேள்வி, உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் சொல்லுங்கள், இதற்கு மிஞ்சினது எதனால் உண்டாயிருக்கும்? நான்காம் கேள்வி, எதனோடு எதிர்த்து நிற்க வேண்டாம் என்று இயேசு கூறினார்? நான்காம் கேள்வி, எதனோடு எதிர்த்து நிற்க வேண்டாம் என்று இயேசு கூறினார்? ஐந்தாம் கேள்வி, ஒருவன் உனது வலது கன்னத்தில் அறைந்தால் அவனுக்கு மறு கன்னத்தையும் திருப்பிக் கொடு என்று கூறியவர் யார்? ஐந்தாம் கேள்வி, ஒருவன் உனது வலது கன்னத்தில் அறைந்தால் அவனுக்கு மறு கன்னத்தையும் திருப்பிக் கொடு என்று கூறியவர் யார்? ஆறாம் கேள்வி, நம்மோடு வழக்காடி வஸ்திரத்தை எடுத்துக்கொள்ள வேண்டுமென்றிருக்கிறவனுக்கு எதையும் விட்டுவிட வேண்டும்? ஆறாம் கேள்வி, நம்மோடு வழக்காடி வஸ்திரத்தை எடுத்துக்கொள்ள வேண்டுமென்று இருக்கிறவனுக்கு எதையும் விட்டுவிட வேண்டும். ஏழாம் கேள்வி, ஒருவன் நம்மை ஒரு மைல் தூரம் வர பலவந்தம் பண்ணினால் அவனோடு எத்தனை மைல் தூரம் போக வேண்டும்? ஏழாம் கேள்வி, ஒருவன் நம்மை ஒரு மைல் தூரம் வர பலவந்தம் பண்ணினால் அவனோடு எத்தனை மைல் தூரம் போக வேண்டும்? எட்டாம் கேள்வி, உன்னிடத்தில் கேட்கிறவனுக்கு கொடு, உன்னிடத்தில் கடன் வாங்க விரும்புகிறவனுக்கு எப்படி செய்யாதே. எட்டாம் கேள்வி, உன்னிடத்தில் கேட்கிறவனுக்கு கொடு, உன்னிடத்தில் கடன் வாங்க விரும்புகிறவனுக்கு எப்படி செய்யாதே. ஒன்பதாம் கேள்வி, நம்முடைய சத்துருக்களை நாம் என்ன செய்ய வேண்டும்? ஒன்பதாம் கேள்வி, நம்முடைய சத்துருக்களை நாம் என்ன செய்ய வேண்டும்? பத்தாம் கேள்வி, நம்மை சபிக்கிறவர்களை நாம் என்ன செய்ய வேண்டும்? பத்தாம் கேள்வி, நம்மை சபிக்கிறவர்களை நாம் என்ன செய்ய வேண்டும்? பிரியமானவர்களே, இருபத்தி ஆறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் தொடர்ச்சி பத்து கேள்விகளுக்கு பதில் இருபத்தி எட்டு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளி இரவு பத்து மணிக்குள் பதில் அனுப்பவும். அனுப்ப வேண்டிய WhatsApp number eight two two zero three six double zero four eight. அனுப்ப வேண்டிய WhatsApp number eight two two zero three six double zero four eight. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென்.